Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணலாங்கிறது தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாருக்குமே தெரியும், ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சில பேர் அரைச்சி வைக்கும்போது அதில் தண்ணியை ஊற்றி அரைச்சி வச்சிருவாங்க. நான் அரைச்சி வைக்கும்போது அது கொஞ்சம் நாளே கருத்து போன மாதிரிலாம் ஆயிடும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கலர் மாறாமல் அப்படியே இருக்கிறதுக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு இது சொல்கிறேன். அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எப்போதுமே பூண்டு அதிகமாக போடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே போடுறாங்க. அது மாதிரி பூண்டு அதிகமாக சேர்க்காதீங்க, இஞ்சி தான் அதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இல்லை உங்களுக்கு வந்துட்டு பூண்டு இஞ்சி சரிசமமாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம எப்போதுமே வந்துட்டு நான்வெஜ் ஐட்டத்தில் தான் அந்த இஞ்சி பூண்டு அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது இஞ்சி வாசம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் பிரியாணி இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம செய்யும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் எப்போதுமே சரிசமமாக தான் போடுவேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு துண்டு இஞ்சி அதிகமாக தான் நான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்துட்டு கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு, நம்ம வீணா போகாமல் இருக்கிறதுக்கு, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நான் சில பொருளை போடுறேன். அது என்னங்கிறது பாருங்க. பாருங்க, மஞ்சள் தூள் கொஞ்சம், லெமன் ஒரு பாதி, இந்த பாருங்க எலுமிச்சம்பழம் ஒரு பாதி அரிஞ்சு வச்சிருக்கேன், கல்லுப்பு, நல்லெண்ணெய்ங்க. இந்த நல்லெண்ணெய் தாங்க நான் ஊற்ற போகிறேன். இதை போட்டு தான் இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு நம்ம அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நல்லா இஞ்சியில் மண் தோலை எடுத்துட்டு நல்லா மண் இருக்கும், அது முடிஞ்ச அளவுக்கு நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. பூண்டையும் ஒரு வாட்டி நல்லா தோல் வச்சுட்டு அதையும் கழுவி எடுத்துக்கலாம். நான் இப்போ இதை கழுவி எடுத்துட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்க, நல்லா வந்து கழுவி எடுத்துட்டு வந்துட்டாங்க. பாருங்க, நல்லா பூண்டு இஞ்சி எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்து வந்துட்டேன். உங்களுக்கு வந்துட்டு பூண்டு கூட நீங்கள் சின்ன சின்னதாக, சின்ன பூண்டா இருந்தால் ஓகே, பெரிய பூண்டா இருந்தால் நீங்கள் அரிஞ்சு போட்டுக்கோங்க. ஏன்னா மிக்சியில் வந்துட்டு நம்ம அரைக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு தண்ணி இல்லாமல் அரைக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்துட்டு அரைப்படாது. ஏன்னா தண்ணி தேவைப்பட்டா கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இப்போ வந்துட்டு நம்ம மிக்சியில் போட்டுடலாம். நான் அதை பாதி ரெண்டு பாதியாக அரைச்சிக்கிறேன். உப்பு வந்துட்டு ரொம்ப போட்டு உப்பு அரைச்சிடாதீங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணும்போது உப்பு வந்துட்டு உங்களுக்கு சமையலில் போடும்போது அதிகமான மாதிரி ஆகிடும். வந்து பாருங்க, இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அதை அரைச்சிடலாம். பாருங்க, பாதி போட்டு நல்லா இந்த பாருங்க அரைச்சிட்டேன். இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு கடைசியாக நம்ம வந்துட்டு எல்லாத்தையும் அரைக்கும் பொழுது அதில் மஞ்சள் கலந்துடலாம். இந்த இன்னொரு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கல, இதையும் போட்டு அரைச்சிட்டு அதில் மஞ்சள் கலந்துடலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு பாதி அரைச்சுமே அதை வந்துட்டு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து வந்து இந்த மறுபடியும் இன்னும் கொஞ்சம் போட்டேன். இன்னும் கொஞ்சம் இதில் வந்துட்டு இருக்கிற எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடுறேன். கொஞ்சமாக உப்பு போடலாம். உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் இதில் போட்டு அதில் கலந்துடலாம் ஒரு இதில். அவ்வளோதாங்க. இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, இந்த பாருங்க அரைச்சிட்டு வந்துட்டேன். மஞ்சள் தூளையும் போட்டு அரைச்சாச்சு. இப்போ இதில் போட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிறதுல அதில் கலந்துடலாம். இந்த பாருங்க, ரெண்டுத்தையுமே நான் வந்து அப்படியே போட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சிட்டேன். அவ்வளோதான், ரெண்டுத்தையும் கலந்தாச்சு. இப்போ வந்து லெமன் வந்துட்டு கொஞ்சமாக புளிஞ்சு விட்டுடலாம். அதில் ஒரு பாதி மூடி, அவ்வளோதான். அவ்வளோதாங்க. இது அப்படியே கலந்துட்டு நம்ம வந்து பாக்ஸில் எடுத்து கண்ணாடி பாட்டில் வைங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் வந்து நல்லா ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதில் ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு நம்ம ஃப்ரீசரில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் வைக்கலாம். இல்லை நார்மலாகவே நீங்கள் வந்துட்டு ஃப்ரீசரில் வைக்காதீங்க. நார்மலாக வந்துட்டு நீங்கள் வெளியில் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிடலாம். ஆனால் கை நீங்கள் எடுக்கும்பொழுது ஸ்பூனில் ஈர ஸ்பூனெல்லாம் போடாதீங்க. கொஞ்சம் நல்லா காஞ்ச ஸ்பூன் எடுத்துங்க. கையை மட்டும் விட்டு வச்சிடக்கூடாது, அவ்வளோதான். இப்போ கூட நான் வந்துட்டு இந்த மிக்சியில் உள்ளதெல்லாம் இந்த கையை வச்சுலாம் வலிக்கவே இல்லை. அப்படியே வந்துட்டு ஸ்பூனால தான் அப்படியே வந்து நான் வலிச்சு எடுத்தேன். அப்படியே அந்த ஸ்பூனால எடுத்து அந்த பாட்டிலில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். இதை எடுத்து நம்ம இதில் வச்சிடலாம். வச்சிடறேன். அவ்வளோதாங்க. இந்த பாருங்க, இது ஃபுல்லாகவே இருக்குது, அரைச்சாச்சு. இந்த பாருங்க, வெண்ணெய் மாதிரி எப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ சூப்பராக அரைச்சாச்சு பாருங்க. அவ்வளோதாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு. மேலே கூட லைட்டாக அப்படியே இந்த பாக்கி இருக்கிற லெமனை கூட அப்படியே புழிஞ்சு விட்டுருங்க. அவ்வளோதான்.
நம்ம கைப்படாமல் வச்சிருந்தா இதை 2 மாதம் கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணலாங்க. 6 மாதத்துக்கெல்லாம் சில பேர் அரைச்சி வச்சுக்கிறாங்க. அது மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டாக்கா 6 மாசம்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு எப்பயுமே அந்த பொருளுங்க ரொம்ப நாள் வச்சு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு 1 மாதம் 2 மாதத்துக்கு இது மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கோங்க. இது மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் ஸ்டீலில் வைக்காதீங்க, இந்த சில்வர் பாத்திரத்தெல்லாம் வைக்காதீங்க, வீணாக போயிடும். அந்த கண்ணாடி பாட்டிலில் வைங்க. நான் கண்ணாடி பாட்டில் வந்துட்டு என்கிட்ட காலி இல்லை, நான் கொட்டி வச்சிருக்கேன் பவுடர். அதனால் வந்துட்டு நான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த டப்பாவில் இதுவே சூப்பராக இருக்கும். இதில் வச்சு அவ்வளோ அழகாக அப்படியே மூடி வச்சுட்டு நல்லா அப்படியே மூடிட்டு அப்படியே வச்சிடலாம். அப்பப்போ ஸ்பூன் அதிலே போட்டு வைக்க தேவையில்ல. நம்ம அப்பப்போ வந்துட்டு ஸ்பூன் எல்லாம் காஞ்ச ஸ்பூன் ஒன்று எடுத்து வச்சு அதெல்லாம் எடுத்துக்கலாம். தேவையானதை எடுத்துட்டு அப்படியே பத்திரமா ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். இப்போ நான் அரைச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு அப்படியே இருக்குங்க. நான் தேவையானதை எடுத்துட்டு அப்படியே வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் 2 மாதம் கழிச்சு நான் புதுசாக அரைச்சிக்குவேன். எதுக்கு நம்ம வந்துட்டு வேஸ்ட்டாக நிறையா வந்து அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம கெடுதலை வந்து நம்மளே தேடிக்க கூடாது, அதுக்கு தாங்க. ஓகேங்க, இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் நீங்கள் ஊற்றுறது, நல்லெண்ணெய் ஊற்ற உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி கோல்டு வின்னர் இந்த மாதிரி ஆயில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றி நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் சில பேருக்கு பிடிக்காது. அதனால வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைனா கோல்டு வின்னர் இந்த எண்ணெய் ஊற்றி நீங்கள் அரைங்க. பாமாயில் கூட ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்க, இந்த வீடியோ பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.